அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தொகுப்பில் நாம் குதம்பை சித்தர் அவர்களுடைய பாடலை, அதனுடைய கருத்துக்களை சொல்ல இருக்கிறோம். இந்த வாழும் உலகில் எத்தனையோ சித்தர்கள், ஞானிகள் தாங்கள் சித்தர்கள் ஞானிகள் என்று சொல்லாமலே தன்னுடைய வாழ்வை முடித்துவிட்டு செல்கிறார்கள். அவர்கள் இல்லற வாழ்வில் இருந்தாலும் அல்லது தியான நிலையில் இருந்தாலும் அவர்கள் வாழ்வை சித்தராகவும் ஞானியாகவுமே கழித்து கொண்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் மரணத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறார்களோ, யாரெல்லாம் இன்ப துன்பங்கள் வெற்றி தோல்விகளை ஒரே மாதிரியாக சிந்திக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே சித்தர்கள் ஞானிகள்தான். இந்த வெட்ட வெளிதான் அனைத்தும் என்று அறிந்து கொண்ட நான், வெட்ட வெளி என்றால் எதுவும் இல்லாதது, அங்கே எதுவுமே இல்லை, எதுவும் இல்லாத இடத்தில் வசிக்கிறோம், நாம் இருப்பது ஒரு வெற்றிடம், அந்த வெற்றிடமே உண்மை என்று நம்பக்கூடிய எனக்கு எதற்கு பட்டயம், மரியாதை, சிம்மாசனம் என்றும், பிறப்பு இல்லாத எனக்கு எதற்கு கற்பங்கள் என்றும் கேட்கிறார். கற்பங்கள் என்றால் காயக்கற்பம். காயக்கற்பம் என்றால் நீண்ட நாள் உயிரோடு வாழ்வதற்கு உதவக்கூடிய மருந்து. இந்த வெட்டவெளிதான் உலகம், மரணம் என்னுடைய மகிழ்ச்சியான எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு தருணம். அப்படி இருக்கக்கூடிய எனக்கு எதற்கு கற்பங்கள்? நான் சிவனுடைய அருளை பெற்றவன், சிவனோடே வாழ்ந்து கொண்டிருப்பவன், எனக்கு எதற்கு கற்பங்கள் என்று கேட்கிறார். வெட்ட வெளிதன்னை மெய்யென்று இருப்போருக்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய், பட்டயம் எதுக்கடி? மெய்ப்பொருள் கண்டு விளங்கும் மெய்ஞானிக்கு கற்பங்கள் ஏதுக்கடி குதம்பாய், கற்பங்கள் ஏதுக்கடி? பல ஆண்டுகளாக கடும் தவம் புரிந்து ஞானம் பெற்ற பின் ஆகாயம் என்னும் வெட்டவெளிதான் உண்மையானது என்ற முடிவுக்கு வந்து அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட ஞானிக்கு தாமிர சாசன பட்டயம் எதற்காக? காதணி அணிந்த பெண்ணே பட்டயம் எதற்காக என்று கூறு என்கிறார். உண்மையான பொருள் இதுதான் என கண்டு பிறப்பு இறப்பு அற்று விளங்கும் உண்மையான ஞானிக்கு இறக்காமல் இருக்க பயன்படும் காயகற்பங்கள் எதற்காக? காதணி அணிந்த பெண்ணே கற்பங்கள் எதற்காக என்றும் கேட்கிறார். கற்பம் என்பது காயக்கற்பம் என்ற மருந்து. அதை உண்டவர்கள் இளமையுடனும் நோயின்றியும் நீண்ட காலம் வாழலாம். யோகிக்கு இந்த காயகற்பம் தேவையில்லை. யோகியானவர் தம்முடைய அட்டாங்க யோகத்தினால் அட்டமா சித்திகளையும் சிவசாய் உச்சமும் பெற்று விடுவதால் அவருக்கு இந்த காயகற்பம் தேவையில்லை என்கிறார் குதம்பை சித்தர்.
பாடலை மீண்டும் பார்ப்போம். வெட்ட வெளிதன்னை மெய்யென்று இருப்போருக்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய் பட்டயம் எதுக்கடி. மெய்ப்பொருள் கண்டு.